Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய வத்த குழம்பு தாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வத்த குழம்பு செய்ய போகிறோம். இதில் வந்து அதிகமாக வந்து எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளோட வீட்டில் வந்து காரக்குழம்பு செய்வோம் இல்லையா, அந்த பக்குவத்தில் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்ம கல்யாணத்தில் செய்கிற அந்த அந்த ஸ்டைலில் இன்றைக்கி வந்து நம்ம வத்த குழம்பு வந்து செய்ய போகிறோம். எந்த பொருளும் தேவைப்படாது. இப்போ இந்த வத்த குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வத்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெய்யில் தான் நம்ம வந்து அந்த வத்தலை வந்து வறுக்க போகிறோம். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்த்தலாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடிகனமான ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் வெந்தயம் சேர்க்க போகிறோம். வெந்தயம் வந்து சேர்க்கறதுனால நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்குங்க. இப்போ இதோட வந்து ஜீரகம் வந்து சேர்க்க போகிறோம். ஜீரகத்தில் இருக்கிற தன்மை பார்த்திங்கன்னா நமக்கு செரிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. இதோட வந்து ரெண்டு வரமிளகாய் சேர்க்க போகிறோம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இதோட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா நான் வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய வெங்காயம். அதை வந்து பெரிய சைஸில் நல்லா கட் பண்ணி இது மாதிரி போட்டுக்கோங்க. வத்த குழம்பு அப்படின்னாலே நமக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சின்ன வெங்காயம் இன்றைக்கி வந்து சேர்க்கலைங்க, எங்கிட்ட இல்லை. பெரிய வெங்காயத்தில் வந்து இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி பெரிய சைஸில் நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு இந்த வந்து லைட்டாக வந்து வேக வச்சுக்கோங்க. அதாவது இந்த அளவுக்கு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா அந்த சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தை வந்து சின்னதாக அரியாமல் பெருசாக அரிஞ்சு இப்போ கட் பண்ணி போட்டுக்குவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வதங்கிட்டு நமக்கு வந்து அதிகமாக வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி வந்து சேர்க்க போகிறோம். அதாவது பழமாக ரெண்டு தக்காளி வந்து நான் எடுத்துக்கிட்டேன், நல்லா பழுத்த பழமாக. இப்போ இந்த தக்காளி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வதங்கிடுங்க. இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துட்டு நம்ம வந்து க கடைகளில் போயிட்டு இந்த பொருள் வாங்கணும் அந்த பொருள் வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி வந்து வத்தல் வ வத்தல் குழம்பு செய்ய போகிறோம். உங்கள்கிட்ட வத்தல் இருந்துச்சுன்னா போதும், நமக்கு வத்தல் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். நம்ம எப்பவுமே வந்து வீட்டில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வச்சுருப்போம். அதை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிளாக வந்து வத்த குழம்பு செய்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமும் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதோட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதோட பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த மசாலாலாம் நம்ம வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரணும். நமக்கு அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த மசாலா நல்லா வதங்கி மேலே நல்லா எண்ணெய் திரண்டு வரணும். இப்போ அந்த பக்குவத்தில் தான் நம்ம வந்து புளி கரைசலை ஊற்ற போகிறோம்.
இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா மசாலா வெந்துட்டு நல்லா நல்லா வந்து பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்கோம் அந்த புளியை வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ அந்த தண்ணியை வந்து இதோட சேர்த்துடலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயோட சின்ன சைஸில் தான் புளி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து குழம்பு செ செஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி நான் வந்து இந்த புளி தண்ணி வந்து இதோட ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி தேவைப்படுது. இப்போ இதோட வந்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை கிளாஸ் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ அந்த வத்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா கொதித்து வரணுங்க. இதில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா வந்து சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதுவே நமக்கு வந்து நல்லா வந்து சிம்மில் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிச்சு கொதிக்க விட்டுடுங்க. மூடி போட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து நல்லா சுண்டி வந்துடும் குழம்பு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். வெல்லம் வந்து நமக்கு வந்து இந்த வத்த குழம்புல சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு காரம் கரெக்டாக வந்து அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது டேஸ்ட் வந்து நல்லா கிடைக்குங்க. ஸ்வீட்டாக நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நமக்கு குழம்பும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா திக்காகி வருங்க. இப்போ அந்த வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம வத்த குழம்பு அப்படின்னாலே கல்யாணத்து வீட்டு வத்த குழம்புலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெல்லம் வந்து சேர்ப்பாங்க. நம்ம இதுலேயும் சேர்த்து செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா வத்தல் வந்து நான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா நல்ல நிறைய உப்பு இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் வறுக்கிறது இருந்தாலும் வறுத்துக்கோங்க. நான் வந்து அப்படியே வறுக்க போகிறதில்ல. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் விட்டு நான் வந்து நல்லா அலசி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி அலசுறதுனால கொஞ்சம் உப்பு தன்மை குறையும். நம்ம குழம்புலையும் வந்து உப்பு போட்டிருக்கோம். இதுலேயும் வந்து நமக்கு உப்பு வந்து கடித்து சாப்பிடும் போது நிறைய இருக்குங்க. இப்போ அந்த பிபி சுகர் இருக்கிறவங்க தயவுசெய்து இந்த மாதிரி அலசிட்டு கூட போடுங்க, ரொம்பவே நல்லது தான். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் போட்டு அது மாதிரி நார்மலாகவே அப்படி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஈடு வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ அந்த தண்ணியை வடிகட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், இதில் எந்த அளவுக்கு உப்பு வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உப்பும் அந்த மண்ணெல்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கழுவி சேர்க்கறதுனால ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சுண்டைக்காயை கழுவி போடுற மாதிரி. இப்போ நீங்கள் கழுவி போடுறதுனால உங்களை உங்கள் வீட்டில் யாராவது பிபி இருந்தால் கூட அவங்க அரை உப்பு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கையில் நம்ம வந்து கழுவி போட்டோம்னா பாதி உப்பு அதிலே குறைஞ்சிருங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து நல்லா குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்கு கொதி கொதிச்சு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். பச்சை கருவேப்பிலை அப்படி சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து சுண்டக்காய் வறுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கழுவி வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காயை வந்து வத்தலை வந்து இதோட சேர்த்துடலாங்க. இப்போ அந்த சுண்டைக்காய் வத்தலை இதோட சேர்த்த உடனே நமக்கு வந்து நல்லா படபடபட நல்லா பொரிஞ்சு வரும். இந்த தண்ணி எல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும்.
அந்த சலசலப்பு நல்லா அடங்குற வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணுங்க. நமக்கு கலரும் வந்து நல்லா மாறணும். அப்போ தான் நமக்கு வந்து அதை இந்த குழம்புல ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கலரும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். இந்த வத்தல் வந்து நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறதை விட இந்த மாதிரி நெய்யில் வந்து பொரித்து சாப்பிட்டீங்கன்னா ஐயோ அப்பா சூப்பராக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நெய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து வத்தலை வந்து பொரித்து சேர்த்துக்கோங்க. இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தை வந்து சேர்த்து பொரிச்சிங்கன்னா அதை விட சும்மா சூப்பராக இருக்குங்க. வாசனை பார்த்திங்கன்னா வறுத்துக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வத்த குழம்புக்கு வந்து இப்போ நல்லா அந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ நமக்கு வத்தல் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வத்த குழம்புல இந்த வத்தலை வந்து சுண்டக்காய் வத்தலை வந்து இதோடு நம்ம சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த அந்த சுண்டைக்காயை வந்து இதில் கொட்டும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. அதுவும் அந்த நெய்யோட அந்த ஜீரகம்லாம் சேர்த்து பொரிக்கும் போது செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பது நெய்யாவது வாங்கிட்டு வந்து அந்த வத்தலை வந்து பொரித்து இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு இந்த கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்மளோட வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இந்த வத்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.